வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 16-12-2023 Karthigai மாதத்தின் 30ஆம் நாள், அதாவது கார்த்திகை கடைசி நாள், சனிக்கிழமை, சதுர்த்தி, திருவோணவிரதம், முத்திதி நாள். இப்படி பல விஷயங்கள் கூடி வரும் இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க மட்டுமல்லங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் உங்கள் வீட்டில் இந்த இடங்களில் இந்த பொருளை வைங்க. மிக எளிமையான விஷயம்தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நாளை தினம் பார்த்தீங்கன்னா அதிகாலை 1:13 வரைக்கும் திருதியை திதி இருக்கு. இரவு 11:09 வரைக்கும் சதுர்த்தி இருக்கு. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா பஞ்சமி, நள்ளிரவே பஞ்சமி ஆரம்பிச்சிருது. 17-12-2023 அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி முழுசா இருக்கு. அந்த திதியில வழிபாடு செய்ய வேண்டிய விஷயத்தை நம்ம சேனல்ல நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். நேரம் கிடைக்கும் போது போய் அந்த பதிவையும் பாருங்க. பஞ்சமி திதியில தவறாமல் வழிபாடு செய்யுங்க. பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, 3 டம்ளர் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா 3 சொம்பு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா 3 கிண்ணம் எடுத்துக்கோங்க. இதுல தண்ணீர் ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணீர்ல நீங்க என்னெல்லாம் போட போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, கல்லுப்பு, மஞ்சள் தூள், ஏலக்காய், கிராம்பு, குங்குமப்பூ. குங்குமப்பூ இல்லை அப்படிங்கிறவங்க 1 ரூபாய் நாணயம் போட்டுக்கோங்க. குங்குமப்பூ இருந்துச்சுன்னா குங்குமப்பூ போட்டுக்கோங்க. குங்குமப்பூ இல்லை அப்படின்னா 1 ரூபாய் நாணயம் போட்டுக்கோங்க. 3 இது அதை மாதிரியே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒன்றை கொண்டுட்டு போய் பூஜையில் வச்சுக்கோங்க. இன்னொரு சொம்பை கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டில் கிச்சனில் கல்லுப்பு ஜாடிக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. இன்னொன்று கொண்டு போய் நீங்கள் எப்போ எங்கே தூங்குவீங்களோ, அதாவது நீங்கள் தலை வைத்து படுக்கக்கூடிய இடத்துக்கு கொஞ்சம் பக்கத்தில் வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில் வச்சாலும் சரி, மதியானம் வச்சாலும் சரி, நைட்டு வச்சாலும் சரி, நாளைக்கு காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் பஞ்சமி திதி அன்னைக்கு இந்த தண்ணீரை நீங்கள் குளிக்கும் தண்ணீரிலும் வாசல் தெளிக்கும் தண்ணீருக்கும் யூஸ் பண்ணிக்கணும். வாசல் தெளிக்கிற தண்ணீரில் கொஞ்சம் கலந்துக்கோங்க, குளிக்கிற தண்ணீரில் கொஞ்சம் கலந்து குளிங்க. ஏன்னா மறுநாள் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதியாக இருக்குது, நாளைக்கு முத்திதி நாள், நாளைக்கு நிறைய விசேஷங்கள் நிறைந்த நாளாக இருக்குது. இந்த நாளில் இந்த 3 இடங்கள்ல வைத்த தண்ணீரை வச்சு நீங்கள் குளிக்கும் போதும், உங்கள் வீட்டு நிலைவாசலை சுத்தம் பண்ணும் போதும், உங்கள் வீட்டில் வாசல் தெளிக்கும் போதும், உங்கள் வீட்டை சுற்றி தெளித்து விடும் போதும் கண்டிப்பாக நேர்மறை ஆற்றல் சக்தியானது அதிகரிக்கிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். நான் குங்குமப்பூ போடலைங்க, அதுக்கு பதிலாக அதில் 1 ரூபாய் நாணயம் போட்டிருந்தேன் அப்படிங்கிறவங்க குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா கோயில் உண்டியலில் கொண்டு போய் போட்டுருங்க. இல்லை அப்படின்னா யாருக்காவது நீங்கள் தர்மமாக கொடுத்துடலாம். மற்ற பொருட்கள்லாம் நீங்கள் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க, யூஸ் பண்ணக்கூடாது. அந்த தண்ணீரை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, பொருட்கள்லாம் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க.
கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இந்த பஞ்சமி திதி பத்தி இன்னும் நிறைய பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.